பசுமலை சுப்பிரமணிய கோயில் திருத்தேர் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா மேல் ஒலக்கூர் பசுமலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் திருத்தேர் விமர்சையாக நடைபெற்றது. இதில் 01/04/2025 நன்று பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்ற நிலையில் 08/04/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இரவு திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 09/04/2025 புதன்கிழமை ஒன்பதாம் நாளான இன்று காலை மூவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு உற்சவர் பல மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு திருத்தேரில் அமர்த்தி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் திருத்தேர் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். தேரானது பசுமலையை வலம் வந்து ஆலயத்திற்கு முன் வந்தடைந்தது. பக்தர்கள் நேர்த்திக்கடனாக தானியங்கள், காய்கறிகள், ரூபா நாணயங்கள் தேரின் முன் வாரி இறைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணி வேந்தன் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
கூட்டமே இருக்குது.